வணக்கம். டி ராஜேந்தர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார். அதோடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, சினிமாக்காரன் ஏங்க அரசியலுக்கு வரவே கூடாதா? வந்தா நீங்க உங்க கருத்தால எதிர்கொள்ளுங்க, உங்க திறமையால எதிர்கொள்ளுங்க. எம்ஜிஆர் சினிமாக்காரர் தான், கலைஞர் சினிமாக்காரர் தான், இதே மாதிரி விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அவர் சினிமாக்காரர் தான் அப்படின்னு அவர் ஒரு பட்டியல் கொடுத்திருக்கார். இது குறித்து பார்க்க போறோம். கூடுதலா தவெக தலைவரும் நடிகருமான விஜயுடைய அப்பா அவர் ஒரு கருத்தை முன்மொழிஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் ஒரு தன்னலம் இல்லாத அரசியல்வாதி, அவர் மாதிரி தான் என் மகனும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த கூத்தையெல்லாம் நம்ம கேட்கணும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது குறித்தும் பார்க்க போறோம். கூடுதலா இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, ஜனநாயகன் பாட்டு மக்கள் மத்தியில பிரபலம் ஆகலை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதே நேரத்துல பராசக்தி திரைப்படம், சிவ இவர் சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய திரைப்படம், இந்த பாட்டுக்கு மவுசு ஏறி இருக்கு. இது குறித்து எல்லாம் இருக்கு. இது குறித்து தான் பார்க்க போறோம். பொதுவா டி ராஜேந்தருடைய அந்த அரசியல் பார்வை அப்படிங்கிறது, அவருடைய நல்ல பாடலாசிரியர், நல்ல இசையமைப்பாளர் அப்படிங்கிறது நமக்கு ஒண்ணு மாற்றுக்கிறது கிடையாது. அவருடைய பாடல் எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்துல டி ராஜேந்தர் ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்காரு. இந்த பட்டியல் எல்லாருக்குமே தெரிஞ்சதான். சரத்குமார் உள்பட அரசியல்வாதி தான், சினிமாக்காரர் தான். நம்ம குண்டு கல்யாணம் இருக்காரு, அவரு கூட வந்து அரசியல்வாதி தான், சினிமாக்காரர் தான். சந்தியான்னு ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்களும் அரசியல்வாதி தான், அவங்களும் சினிமாக்காரங்க தான். இப்படி பார்த்தீங்கன்னா சினிமாவிலேக்காரங்க ரகரகமா விதவிதமா அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. சும்மா நாளும் பணம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு நாள் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு அது எந்த கட்சிக்கு வேணாலும் பண்ணுவாங்க. அப்படி வரக்கூடியவங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையில இந்த மாதிரி சினிமாக்காரங்க அரசியல் மேடைக்கு போறதுக்கு ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட பேர் இருக்காங்க, கமிஷன் வாங்கிக்கிட்டு அவங்க எந்த கட்சிக்கு வேணாலும் அனுப்பி விடுவாங்க. என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் அந்தந்த கட்சிக்கு போறவங்கள அவங்களுக்கு அனுப்பி விடுவாங்க, மாத்தி மாத்தி அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு வகை இருக்கு. இப்ப டி ராஜேந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க தைரியமா நீங்க எதிர்கொள்ள வேண்டியதானே, சினிமாக்காரன்னா உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு ஒரு பக்கம் கேட்கிறாரு. அப்புறம் கலைஞரை பத்தி சொல்லும் போது கலைஞர் சினிமாக்காரர் அப்படிங்கிறாரு. ஆமாங்க, கலைஞர் சினிமாக்காரர் தான், அது இல்லைன்னு ஒரு மாற்று கருத்து கிடையாது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் சினிமாக்காரர் தான். ஏன் அப்படின்னா அவர் ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா இவங்கெல்லாம் சினிமாக்காரங்க கணக்குல வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல. யாரு சினிமாக்காரங்க அப்படின்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சினிமாக்காரர், எம்ஜிஆர் சினிமாக்காரர், ரஜினி சினிமாக்காரர், vijay சினிமாக்காரர், கமல்ஹாசன் சினிமாக்காரர், அஜித் சினிமாக்காரர். கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கியவாதி. கலைஞர் ஒரு ஏதோ ஒரு நாடகத்துல ஒன்று ரெண்டு நாடகத்துல நடிச்சிருக்காரு ஒழிய கலைஞர் நடிக்கணும் அப்படின்னு பெருசா விரும்பல. அப்படின்னு நினைச்சிருந்தா அன்னைக்கு கலைஞர் கதாநாயகனை கூட நடிச்சிருக்கலாம், எல்லா வாய்ப்பும் இருந்துச்சு. ஏன்னா முதல் முதலா ஒரு வசனகர்த்தாவுடைய பேரு போட்டு வெளியில வந்தது கலைஞருடைய வசனம். ஏன்னா அந்த அவ்வளவு கூர்தீட்டப்பட்ட வசனங்களோட சினிமாவை தெரிக்க விட்டவர் கலைஞர். அப்ப கலைஞர் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பக்கத்துக்கு மேல எழுதியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அவ்வளவு தன்னுடைய வாழ்நாள்ல எழுதி குடிச்ச கவிஞரை கலைஞரை ஒத்த வார்த்தையில சினிமாக்காரன் எப்படி முணக்க முடியும்? கலைஞரை ஒரு இலக்கியவாதி அப்படின்னு சொல்லலாம்.
அரசியல் சார்ந்த ஒரு இலக்கியவாதி அப்படின்னு சொல்லலாம். அவருடைய இலக்கியம் சினிமாவுக்கு ப பயன்பட்டு இருக்கு. அப்படித்தான் கலைஞரை பத்தி பார்க்க முடியும். அதனால கலைஞர் மாதிரி உள்ளவங்க அப்படியே கொண்டு போய் சினிமாக்காரங்க அப்படின்னு நிறுத்துறது எந்த வித நியாயமும் இல்லை. சினிமாவில் ஒரு முகம் காட்டாதவர் ஒண்ணு. அப்புறம் எம்ஜிஆரை பத்தி சொன்னார். எம்ஜிஆரை பத்தி சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரெண்டு பேருக்கும் ஒன்னாவே கூட பதில் சொல்லிடுவோம். யாரு, நம்ம விஜயுடைய அப்பா இருக்கார்ல தாராள பிரபு, அவரு ஒரு வார்த்தை சொன்ன என்ன சொன்னது என்னன்னா, எம்ஜிஆர் தன்னலம் இல்லாதவர், என் மகன் அது மாதிரின்னாரு. ரெண்டு பேரையும் ஒரு திராசுல போட்டு எடை போட்டு வேணா பார்ப்போம், அதை பத்தி ஒன்றும் இல்லை. ஆனா எம்ஜிஆர் சினிமாக்காரன்னா நூறு சதவீதம் சினிமாக்காரங்க, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அரசியல்வாதி அப்படின்னா கண்டிப்பா அரசியல்வாதி தான். அதாவது சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவங்கள வெற்றி பெற்ற நேரடி சினிமா, நான் சொல்றது கலைஞரை விட்டுருங்க, அப்படிங்கிறதுல எம்ஜிஆர் ரொம்ப முக்கியமானவர், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா எம்ஜிஆர் தன்னலம் இல்லாதவரா அப்படின்னா, தம் இங்க காலங்காலமா என்ன ஒண்ணு முன்வைக்கப்படுது அப்படின்னா, ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவர் தன்னலம் இல்லாதவர் அப்படிங்கிற ஒண்ணு முன் வச்சிடுறாங்க. அது எந்த வகையான மனநிலை அப்படின்னு நமக்கு தெரியல. அப்ப அரசியலுக்கு வந்தா கல்யாணம் பண்ணிக்க கூடாது, குழந்தை பெற்றுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்காங்களா அப்படின்னு தெரியல. அப்படி கூட விஜய்க்கு பொருந்தாதே. ஏன், அவர் தான் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று பிள்ளைய வந்து லண்டன்ல விட்டுருக்காரு, மனைவியை லண்டன்ல விட்டுருக்காரு. அப்ப அப்படி இருக்கும்போது அவர் எப்படி எம்ஜிஆர் கணக்குல சேர்க்க முடியும்? அப்ப எம்ஜிஆர் கணக்குல இவர் எப்படி சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு? என்னன்னா, அது இந்த ஒட்டுறது, இந்த ஊருக்கு ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி இந்த போல செய்தல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்னங்க போல செய்தல் அப்படின்னா, முன்னாடி ரேடியோ வரும், இந்த நெல்கோ அப்படின்னு ஒரு ரேடியோ வரும், பிலிப்ஸ் அப்படின்னு ரேடியோ வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெல்லி செட்னு விடுவாங்க. பிலிப்ஸ்ல ஹெச்சை எடுத்துட்டு பிலிப்ஸ்ன்னு விடுவாங்க. நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அப்படி விட்டா அதுவும் போல செய்தல் தான். ஆனா அது எப்ப கண்டமாகுது அப்படின்னு தெரியாது. அப்ப அதே மாதிரி தான் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிற இலக்கோட இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு வச்சுக்கங்களேன். இப்ப இதுல இவங்க சொல்றது என்னன்னா, எம்ஜிஆர் தன்னலமற்றவர், சரிங்க ஒத்துக்கிறேன். தன்னலமற்ற அரசியல்வாதி எல்லாம் சரியானவங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். கலைஞர் எம்ஜிஆர் பண்ண வேலை என்ன? இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாருங்க, சென்னை திடீர்னு தண்ணியில மூழ்குது அப்படின்னா லேசா மழை வந்தா பல பேர் எப்ப கிளம்புப்பா பொட்டி பிடிக்க எடுத்துட்டு ஊருக்கு நம்ம ஊரை போய் பார்க்க சேரலாம், மழை வெள்ளம் வடிஞ்ச பிறகு சென்னைக்கு வரலாம் நினைக்கிறான் தெரியுமா? அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் எம்ஜிஆர். காரணம் என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய ஏரிகளை எல்லாம் தொண்ணூத்தொன்பது வருஷ அக்ரிமெண்ட்ல பல அன்னைக்கு இருந்த முதலாளிகளுக்கு, குறிப்பா வந்து ராமசாமி உடையார் மாதிரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம் பச்சைமுத்து மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு தொண்ணூத்தொன்பது வருஷ அக்ரிமெண்ட்டுக்கு ஏரிகளை போட்டு வித்தவர் எம்ஜிஆர். இன்னைக்கு சென்னையில டக்கு டக்குன்னு தண்ணி தங்குது அப்படின்னா காரணம் என்னன்னா, எம்ஜிஆருடைய நீண்ட கால திட்டம் இல்லாத குறுகிய கால திட்டம் தான் இன்னைக்கு சென்னை வந்து அவ்வளவு பாடாப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பின்னாடி வந்த அரசியல்வாதிகள், அதுக்கெல்லாம் மற்றவங்க பங்கு இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. அப்ப எம்ஜிஆருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத ஒரு அரசியல்வாதியா எம்ஜிஆர் இருந்தார். அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது அது வேற, நாயகன் கமலை சொல்றது மாதிரி கடைசியில அது வச்சுக்கல. அப்ப எப்படி ஒருத்தரை முழுமையா தன்னலம் இல்லாத ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்? எம்ஜிஆருடைய திட்டங்கள் என்ன குறிப்பான திட்டங்கள் நீங்க எதுவுமே சொல்ல முடியாது.
சத்துணவு போட்டார். அது ஏற்கனவே அண்ணா பிறகு காமராஜர் போட்டது. அதை மதிய உணவை சத்துணவை மாட்டினாரு. அப்புறம் கலைஞர் வந்து முட்டை கொடுத்தாரு. இப்படி பாத்தீங்கன்னா அதை புதுப்பிச்சு புதுப்பிச்சு ஒவ்வொருத்தரும் பண்ணாங்க. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் குறிப்பா ஒண்ணு மட்டும் சொல்லலாம், இந்த கிராமத்தில் இருக்க குடிசை வீடுகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். இது ஒன்றை தவிர எம்ஜிஆர் காலகட்டத்தில் புதுமையான திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த ரெண்டு பேரும், குறிப்பா டி ராஜேந்திர சரி, அதே மாதிரி இவரும் சரி, நம்ம இவர் தான் இவர் vijay அப்பா, அவரும் எப்படி அவரு பிள்ளைக்காக பேசத்தானே செய்வாரு, எது எப்படியா இருந்தாலும் என் புள்ள மாதிரி உண்டு பண்ண பேசத்தானே செய்வாங்க. அப்புறம் இதுல சினிமாக்காரங்க வந்தா என்னன்னு ராஜேந்தர் கேட்கிறாருங்க. ஏன் வரணும்னு நான் கேட்கிறேன். எதுக்கு வர்ற நீ? நமக்கு பராசக்தி வசனம் தான் ஞாபகம் வருது. எங்களோட வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா அப்படிங்கிற ஒரு வசனம் வருது தெரியுமா? இதுதான் ஞாபகத்துக்கு வருது. நான் என்ன கேட்கிறேன், மக்களுக்காக காலங்காலமா உழைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு இருக்கான். நீ பார்க்காதது உன்னுடைய தவறு. போய் அவனுக்கு ரேஷன் கார்டு வேணுமா, அதுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நிற்கிறான். ரெண்டு ஏக்கர் வேணுமா, அதுக்கு போராட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதி நிற்கிறான். டோல்கேட்ல கொள்ளையடிச்சா அதுக்கு போராடுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் போய் நிற்கிறான். மக்கள் இடத்தை எடுத்தா அதுக்கு போராடுறதுக்கு போய் ஒரு அரசியல்வாதி நிற்கிறான். இப்படி பாத்தீங்கன்னா தன்னலம் இல்லாம எத்தனையோ அரசியலமைப்புகள் இருக்கு. அந்த அரசியலமைப்புகள்ல அவன் வந்து வேட்டி துவைக்க நேரம் இல்லாம கட்டிக்கிட்டு போய் அங்க மக்களுக்காக வேலை பார்த்து அவங்க வந்து மக்களை சரி பண்ணி வச்சிருந்தா, நீங்க குடிச்சு கும்மாள் அடிச்சு கூத்தடிச்சுட்டு மக்கள்னா என்னன்னு தெரியாம, ஏழையுடைய வழி தெரியாம, பசி என்னன்னு தெரியாம, மக்களுடைய வாழ்க்கைனா என்னன்னு தெரியாம, ராத்திரி பகலா உட்கார்ந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்க சினிமாக்காரன் வருவார்னா என்ன வெங்காயத்துக்கு நீ எல்லாம் வர்ற? அது யாரா இருக்கட்டும், வர வேணான்னு சொல்லல, சினிமாக்காரனா வா, தப்பு இல்லை. ஆனா நீ ஏழை மக்களை போய்ப்பாரு, எளிய மக்களை போ போய்ப்பாரு, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை என்னன்னு போய்ப்பாரு, முன்னாடி உள்ள அரசியல் என்னன்னு போய்ப்பாரு. அதையெல்லாம் இல்லாம எனக்கு ஒரு புகழ் வந்துருச்சு, இந்த முகரக்கட்டையை மக்கள்லாம் பார்த்துட்டா மக்கள் ஓட்டு போடுவான் அப்படிங்கிற கணக்குல வர்றது என்ன நியாயம்? அப்ப மக்களுக்காக காலங்காலமா உழைச்சிக்கிட்டு இருக்க அரசியல்வாதிகள் அவன்லாம் வந்துட்டு அப்படியே இருந்துட்டு வாழ்க்கையில கடைசியில வந்துட்டு செத்து பாடையில போயிடணும். நீங்க எல்லாருமே நல்லா வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு கூடிச்சு கும்மாளம் அடிச்சுட்டு ஐம்பது வயசுக்கு பிறகு அரசியலுக்கு வர்றேன், காரணம் இந்த முகரக்கட்டை ஐம்பது பேருக்கும் தெரியும் அப்படின்ட்டு இங்க வர்றீங்க. இது எந்த வகையில நியாயம்? இது ஒரு கேள்வி. வாய்ப்பு இருந்தா டி ராஜேந்திரோ இல்ல நம்ம இவர் விஜயுடைய அப்பா இருக்காரு தன்னலமில்லா அரசியல்வாதி, அவரே சொன்னாலும் சொல்லட்டும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம சொன்னது, இந்த ஜனநாயகன் பாட்டு அந்த மக்களுடைய பார்வையில குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் இப்ப நாலு நாள் ஆச்சு பாட்டு போட்டு பார்த்தேன், ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி மூணு மில்லியன் கடந்திருக்கு. அப்ப நாற்பத்தி மூணு மில்லியன் அப்படின்னா ஏறத்தாழ மற்ற பாடல்களை தாண்டி இந்த பாடல் எவ்வளவு போயிருக்கு அப்படிங்கிற இன்னொரு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு பாட்டு போனதே ஆச்சரியம் நான் பார்க்கிறேன். ஏன் இதை இவ்வளவு போனது ஆச்சரியம் நான் பார்க்கிறேன் அப்படின்னா, இந்த பாட்டு கேட்க முடியல முதல்ல.
ஏன்னா புதுசா ஒண்ணுமே செய்யல அனிருத், ஒண்ணுமே செய்யாம அதை திரும்ப திரும்ப எத்தனையோ பாட்டு நமக்கு வந்துட்டு போகுது. அவர் கணக்குல ஒரு பாட்டு பண்ணோம், இங்க ஆரம்பிச்சு இங்க போய் இங்க முடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அவருடைய அனிருத்துடைய பாட்டுல ஒண்ணுமே இல்லாத இடத்துல அந்த பாட்டுக்குள்ள சரி வரியாது ஏதாவது இருக்குமா அப்படின்னா பாவம் அந்த அறிவை கொண்ட நடுத்தரில் விட்டாங்க, அது வேற. அதையும் எழுத விட்டு அதுலயும் ஒண்ணுமே இல்லாம ஒப்புக்கு சப்பானி மாதிரி ஒரு பாட்டு விட்டு இந்த பாட்டை எப்படிடா கேட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப நானே அந்த பாட்டை ஒரு நாற்பது தடவை கேட்டிருக்கேன், யாரும் பயந்துடாதீங்க. பாட்டு பிடிச்சா அப்படின்னா இல்லை, அந்த பாட்டு புரியாம இது என்னடா இருக்கு கேட்டு பாரு, இதுல என்னதான் இருக்குது அப்படி நமக்கு கேட்டாலும் புரிய மாட்டேங்குது, பார்த்தாலும் புரிய மாட்டேங்குது. நண்பர் ஒருத்தர் திடீர்னு பார்த்தா நாலு நாள் அந்த பாட்டை பார்த்துட்டு கண்ணாஸ்பத்திரிக்கு போறோம்னாரு. ஏங்க அப்படின்னு, படக் படக்குன்னு வந்துட்டு போதுங்க மின்னல் மாதிரி அப்படிங்கிறாரு. சரி இந்த கொடுமை எங்கடா கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னா ஒருத்தர் சொன்னாரு எத்தனை நாள் கண்ணாஸ்பத்திரிக்கு போனானோ தெரியல, எத்தனை பேர் இந்த பாட்டை பார்த்துவிட்டா ஆஸ்பத்திரியில செலவு பண்ண அப்படிங்கிறது நமக்கு தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க யோசிச்சு என்னைய மாதிரி இப்ப அதாவது புரியாத நானே நாற்பது தடவை கேட்டிருக்கேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கூட அது ஒரு வியூஸ் காமிச்சிடும். அப்போ இது மாதிரி வேலை மணக்கடி எத்தனை பேரை வச்சு கிளிக் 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 கிளிக்னு பண்ணிட்டா எத்தனை வியூஸ் போகும்? நான் நாற்பதுங்கிறேன், எத்தனை கணக்கு ஒரு குத்து மதிப்பா சொன்னேன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஆளே ஒரு ஐம்பது நூறு அடிச்சு விட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும்? அப்புறம் ஒரு படத்தை தங்கமகன் படத்துல மொத்த டிக்கெட்டையும் ரஜினி வாங்கிடுவார், யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு டிக்கெட்டை கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒத்தால வச்சுக்கிட்டு பறக்க விட்டுக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி குத்தகைக்கு எடுத்து பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த இடத்துல நம்ம விஜயை பத்தி பேசலைங்க, அவர் பாவம், அவர் இடையில ரெண்டு வரியை பாடியிருக்காரு. அப்ப அனிருத்துக்கு உப்பு சப்பு இல்லாத ஒரு பாட்டுக்கு இந்த நாற்பத்தி மூணு எம் வியூஸ் போனதே ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நடுவுல ஒரு நல்ல பாட்டு ஒண்ணு வந்திருக்கு, அந்த பராசக்தி படத்துல இவருடைய ப எழுத்து ஏகாதசி எழுதின பாட்டு. இந்த பாட்டை இன்னொரு முறை நம்ம தனியா வந்து விமர்சனம் பண்ணலாம். இந்த பாட்டு முதல்ல புரியிற பாட்டா இருக்கு, வரிகள் வித்தியாசமான பாட்டா இருக்கு. அது ஒரு பதிமூணு எம் போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இவர் அடுத்து சூப்பர் ஹீரோ ஆகிட்டாரா அப்படின்னா நம்ம அவர் பேர் என்ன, சிவா எஸ்கே, அவர் என்ன சூப்பர் ஹீரோ ஆகலை. அதுக்கு காரணம் என்னன்னா அவர் ஒரு நகைச்சுவை கதாநாயகனா வந்தவரை முக்கால்வாசி பேர் இன்னும் அப்படிதான் பாக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்க அமரன் வந்து ஓட்ட ஓட்டமா ஓடுனுச்சு, அது வேற. அதுக்கு பிறகு அவருடைய முகம் மாறின அளவுக்கு பெரிய அளவுக்கு படங்கள் வரல, இதுதான் யதார்த்தம். அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா அது பதிமூணு எம் போயிருக்கு, பதிமூணு எம்மே பெரிய விஷயம் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு சில பாடல்கள் போட்டா ரெண்டு புள்ளி ஏழு கேன்னு நிக்குது. எவ்வளோடா அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு. இதுகெல்லாம் வந்து திரும்ப திரும்ப அமைக்கி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு நாற்பது தடவை பாரு, நானூறு தடவை பாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வகையில தான் போயிருக்கு. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகனுக்கு இந்த பாட்டுக்கு இந்த நாற்பத்தி மூணு எம் போனதே ரொம்ப கூடுதல் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அது காரணம் என்னன்னா இப்படி அமுக்கி அமுக்கி உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு வெளியில வந்ததுனால தான் இருக்குமே ஒழிய இந்த பாட்டுக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.